ஜனநாயகத்தை படுகொலை செய்யும் வகையில் சட்டங்களையும் மரபுகளையும் மீறி ஆட்சி நடத்தும் பிஜேபி தலைமையிலான கூட்டணியை வரும் தேர்தலில் வீழ்த்துவதே ஜனநாயகத்தை காப்பாற்றும் ஒரே வழி என்று திராவிடர் கழகத் தலைவர் ஆசிரியர் கி. Veeramani அவர்கள் அறிக்கை விடுத்துள்ளார். அவரது அறிக்கை வருமாறு: ஊடகங்களில் பிப்ரவரி 6ஆம் தேதியும் நாளேடுகளில் பிப்ரவரி 5ஆம் தேதியும் உச்சநீதிமன்றத்தின் அமர்வில் தலைமை நீதிபதி மாண்புமை DY Chandrachud அவர்கள் மிகவும் கொதித்து போய் ஜனநாயகம் சண்டிகர் மேயர் தேர்தலில் சந்தி சிரிக்கிறது, மேயர் தேர்தலில் கேலிக்கூத்தாக்கியுள்ளது என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளார். சண்டிகர் மேயர் தேர்தல் ஜனநாயக படுகொலை என்று உச்சநீதிமன்றம் கடுமையாக சாடியுள்ளது. தேர்தலை நடத்திய விதம் ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக்கும் செயல் என்றும், தேர்தல் நடத்திய அதிகாரி மிகவும் வெளிப்படையாகவே தில்லுமுள்ளுகளை அரங்கேற்றியிருப்பது தெரிகிறது என்றும் கூறியுள்ள உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud சண்டிகர் மாநகராட்சி கூட்டத்தை கூட்ட தடை விதித்தும் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். 35 கவுன்சிலர்களை கொண்ட சண்டிகர் மாநகராட்சியில் பாஜகவிற்கு 14 கவுன்சிலர்களும், ஆம் ஆத்மி கட்சிக்கு 13 கவுன்சிலர்களும், காங்கிரசுக்கு 7 கவுன்சிலர்களும், சிரோமணி அகாலிதளத்துக்கு 1 கவுன்சிலரும் உள்ளனர். இவர்களை தவிர பாஜக எம்பியான கிரோன் கெருவும் வாக்களிக்கும் உரிமையை பெற்றவர் ஆவார். இந்நிலையில் சண்டிகர் மாநகராட்சி மேயர், மூத்த துணை மேயர் மற்றும் துணை மேயருக்கான தேர்தல் ஜனவரி 18 அன்று நடைபெறுவதாக இருந்தது. இதில் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைந்து போட்டியிட முடிவு செய்ததால் இந்த கூட்டணி 20 உறுப்பினர்களின் ஆதரவுடன் மேயர் பதவியை ஒட்டுமொத்தமாக கைப்பற்றும் சூழல் உருவானது. ஆனால் வாக்குப்பதிவின் போது ஆம் ஆத்மி காங்கிரஸ் கவுன்சிலர்களை மாநகராட்சி அலுவலகத்திற்கு உள்ளேயே அனுமதிக்காமல் தேர்தல் நடத்தும் அதிகாரி அனில் மாஷி காவல்துறையினர் மூலம் தடையை ஏற்படுத்தினார். இதற்கு எதிராக ஆம் ஆத்மி காங்கிரஸ் கட்சிகள் நீதிமன்றம் சென்றன. வழக்கை விசாரித்த பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் ஜனவரி 30 அன்று முறையாக வாக்குப்பதிவு நடத்த உத்தரவிட்டது. அதன்படி மேயர் தேர்தலை நடத்திய அதிகாரி அனில் மாஷி என்பவர் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் 20 பேரில் 8 பேரின் வாக்குகளை செல்லாது என அறிவித்து 16 வாக்குகளுடன் பாஜக வேட்பாளர் மனோஜ் சோங்கர் மேயராக வெற்றி பெற்றதாகவும், 12 வாக்குகளுடன் ஆம் ஆத்மி வேட்பாளர் குல்தீப் குமார் தோல்வியடைந்ததாகவும் ஒருதலைபட்சமாக அறிவித்தார்.
அத்துடன் மூத்த துணை மேயர் மற்றும் துணை மேயர் பதவிகளுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சி கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து அரங்கிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். போராட்டத்திலும் ஈடுபட்டனர். வாக்கு எண்ணிக்கையின் போது வாக்குச்சீட்டை செல்லாமல் ஆக்குவதற்காக தேர்தல் நடத்தும் அதிகாரியே அதில் எழுதும் காணொலிகளும் இணையத்தில் வைரலாகின. இந்நிலையில் எவ்வித விளக்கமும் அளிக்காமல் 8 வாக்குகள் செல்லாது என அறிவிக்கப்பட்டதை எதிர்த்தும் மேயர் தேர்தல் முடிவுக்கு தடை விதிக்க கோரியும் பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தை ஆம் ஆத்மி கட்சி நாடியது. ஆனால் மேயர் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதற்கு இடைக்கால தடை விதிக்க பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துவிட்டது. இதையடுத்து இவ்விவகாரம் தொடர்பாக ஆம் ஆத்மி வேட்பாளர் குல்தீப் குமார் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த மனுவை தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையிலான உச்சநீதிமன்ற அமர்வு திங்களன்று விசாரித்தது. அதைத் தொடர்ந்து பேசிய தலைமை நீதிபதி DY Chandrachud, சண்டிகர் தேர்தல் அதிகாரியின் செயல் ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக்குவதாகும். இதுதான் தேர்தல் நடத்தும் முறையா? நடந்த நிகழ்வுகள் எங்களுக்கு திகைப்பை ஏற்படுத்துகின்றன. சண்டிகர் மேயர் தேர்தலை ஜனநாயக படுகொலை செய்யும் நிகழ்வாகவே பார்க்கிறேன் என்றும் இதுபோன்ற ஜனநாயக படுகொலையை அனுமதிக்க முடியாது என்றும் கடுமையாக கூறினார். மேலும் வாக்குச்சீட்டுகளை சிதைத்த தேர்தல் அதிகாரி மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவரை விசாரிக்க வேண்டும். தேர்தல் வாக்குச்சீட்டுகள், காணொலிகள் மற்றும் இதர கோப்புகளை சரிபார்க்க பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றத்தின் பதிவாளருக்கு உத்தரவிட்ட தலைமை நீதிபதி பிப்ரவரி 7ஆம் தேதி அன்று சண்டிகர் மாநகராட்சி கூட்டம் நடைபெறவிருந்த நிலையில் அடுத்த உத்தரவு வரும் வரை மாநகராட்சி கூட்டத்தை நடத்தக்கூடாது என்றும் தடை விதித்துள்ளார். அது மட்டுமா, முன்பு டில்லி மேயர் தேர்தலிலும் இப்படி ஒரு பகிரங்கமான பித்தலாட்டத்தை அரங்கேற்றியது பாஜக. இந்த ஜனநாயக படுகொலை இதில் மட்டுமா? இந்திய அரசமைப்பு சட்டம் வகுத்துள்ள ஆட்சி அமைப்புகள், அதிகார கூறுகளான நாடாளுமன்ற, சட்டமன்ற, நீதித்துறை, நிர்வாகத்துறை எல்லாவற்றிலும் கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக RSS ஆட்சி பொய் வாக்குறுதிகளை கொடுத்து பதவிக்கு வந்த நாள் முதல் இது நாள் வரை தொடர்ந்து நடந்தேறி வருகிறது. அதிகாரி வெறும் கருவியே, மூலவர்கள் யார்? பாஜக தலைமைதான். மக்களது வாக்குகளை பெற்று தேர்தலில் வெற்றி பெற்று அமைத்த ஆட்சிகளை மாநிலங்களில் வெற்றி பெற்ற பிற கட்சியினரை விலக்கி வாங்கியோ அல்லது வருமான வரித்துறை, CBI, அமலாக்கத்துறை அச்சுறுத்தல் என்ற திரிசூல மிரட்டல் ஆயுதத்தை பயன்படுத்தி அமைக்கப்பட்ட மாநில பாஜக ஆட்சிகள் ஏராளம். கடந்த 10 ஆண்டு அரசை சற்று திரும்பி எண்ணி பார்க்கட்டும். கூடுவிட்டு கூடும் பாயும்படியாக மக்கள் ஆட்சி செய்ய எந்த கட்சிக்கு தேர்தலில் தேர்ந்தெடுத்து வாக்களித்தாலும் நாங்களே ஆட்சி அமைப்போம், இப்படி ஒரு அரசியல் அவலங்களின் அரங்கேற்றம் மூலம் என்பது நாளும் காணும் காட்சி. அதற்கு அண்மைய உதாரணம் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் செய்யப்பட்ட முயற்சி. ஒரு புதிய ஜனநாயக வித்தை. ஓட்டு யாருக்கு விழுந்து வெற்றி அறிவிக்கப்பட்டால் என்ன, அப்படியே அவர்களை ஆள் தூக்கி எங்கள் காவி ஆட்சியை அமைப்போம் என்பதே. கோவாவில் தொடங்கி தோற்றுப்போனதில் நேற்றைய ஜார்க்கண்ட் மாநில புதிய முதலமைச்சர் தேர்வில் இந்த வித்தையில் இப்போது வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் உடைப்பதற்கான உத்திகளை பாஜக எளிதில் கைவிடவில்லை. இப்படியெல்லாம் பல முனைகளில் ஜனநாயகம் கேலிக்கூத்தாகி வருவதற்கு சரியான தடுப்பு மக்கள் ஏமாறாமல் வாக்களிப்பதே, பாஜகவை தோற்கடிப்பதே என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. Veeramani அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளார்கள். Arivuchudar வலைக்காட்சிக்கு நீங்கள் புதியவர் என்றால் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.